நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் இதெல்லாம் நடக்கத்தான் போகுது. இதுல இருந்து ஏதாவது நாம தப்பிக்க முடியுமா? முடியவே முடியாது, ஒண்ணும் முடியாது. அப்ப நம்ம அதை ஏத்துக்கணுமா இல்லையா? ரொம்ப அழகா ஒரு டெபனிஷன், நம்ம வாழ்க்கையில வலின்னு ஒண்ணு உண்டாகுதுங்கிறான் பாருங்க, அதை பத்தி ரொம்ப பியூட்டிஃபுல் டெபனிஷன் ஒண்ணு இருக்கு. What is pain அப்படின்னு கேட்டா, pain is nothing but refusing to accept the ரியாலிட்டின்னா. Whenever you refuse to accept the reality, எது அங்க நிதர்சனமான உண்மையோ அதை நீ ஏத்துக்கிறதுக்கு மறுக்கிற போதெல்லாம் வலி வரத்தான் செய்யும். Pain is nothing but refusing to accept the reality. அது அப்படிதான். பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் பத்தி சொன்னார் இல்லையா சார், மனைவியோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்குன்னு சொல்லவே முடியாது சார். மனைவி மனைவியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. யாரோட எந்த கேள்விகளுக்குமே எல்லா கேள்விக்கும் பதில் இருக்குன்னு சொல்லிவிட முடியாது. ஏதோ ஒன்று சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவ்வளவுதான். அவங்க அதை ஏத்துக்கலாம், ஏத்துக்காம போகலாம். அதை பத்தி நம்ம கவலைப்பட்டோம்னா முடியவே முடியாது. அப்போ வாழ்க்கையை நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படின்னா, நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். உலகத்துல சில விஷயம் நடக்கும், அதை நாம ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். நான் அந்த ஹெச்ஆர் கிளாஸஸ் எல்லாம் எடுக்கும் போது நிறைய பேர் வருத்தப்படுவாங்க, சார் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பண்றேன் சார், ஆனாலும் இதை கிரிட்டிசைஸ் பண்றாங்க சார், குறை சொல்றாங்க சார், நான் இன்னும் இப்படி பண்ணல அப்படி பண்ணலன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒண்ணு சொல்லிட்டு போறேன் உங்களுக்கு, நாம எல்லாமே சரியா பண்ணிட்டதால நம்மளை எல்லாருமே பாராட்டுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. எல்லாமே நீங்க சரியா பண்ணிட்டதாலேயே எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. யூடியூப்ல கூட என்னுடைய பேச்சுல இருக்கு அந்த பகுதி. ஒரு அமெரிக்கன் சூப்பர் மார்க்கெட்ல ராத்திரி எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ற போது ஒரு நாய் உள்ள வந்தது சார். உள்ள வந்த நாய் ஒரு பேஸ்கெட்டை கவ்விக்கிட்டு வந்தது. அந்த கடைக்காரர் ஆச்சரியப்பட்டு, அடே இந்த பேஸ்கெட்டை கவ்விக்கிட்டு வருதுன்னு பார்த்தா அதுல ஒரு குறிப்பு இருக்குது, என்னென்ன வேணும், பால். அது சில பெண்களுக்கு ஒரு நல்ல பழக்கம், காலம்பரை என்ன வேணுமோ அதை ராத்திரி கடை சாத்தினதுக்கு அப்புறம் எழுதி கொடுப்பாங்க. இதெல்லாம் உள்ள போட்டுருக்குது பேஸ்கெட்டுக்குள்ள. அந்த கடைக்காரர் பார்த்துட்டு உடனே பால் பாக்கெட்டு, மேட்ச் பாக்ஸு, காலம்பரைக்கு வேண்டியது முட்டை என்னெல்லாமோ எடுத்து எல்லாம் உள்ள போட்டு அந்த நாயை எப்படி பார்த்தா பைய திருப்பி காட்டுச்சு, அதுல பணம் இருக்குது. அந்த பணத்தை எடுத்துட்டு அவர் சில்லறைய போட்ட உடனே வாலாட்டுச்சு, அதாவது thanks பண்ணுதான், நல்ல நன்றி அப்படின்னு. இவருக்கு அந்த நாயை பார்த்து ஒரே ஆச்சரியம், அடே எப்படிப்பட்ட நாய். டக்குன்னு கடையை முன்னாரு, இது யார் வீட்டு நாயின்னு பார்க்கணும்னு ஃபாலோ பண்ணி கூட வந்தா பஸ் ஸ்டாப்ல வந்து நின்று நம்பர் பார்த்து ஏறுது. அங்கெல்லாம் டிரைவர்கிட்ட தான் டிக்கெட் வாங்கணும், கண்டக்டர்னு தனியா இருக்க மாட்டாங்க. இவர் நேரா டிரைவர் கிட்ட போய் அந்த சில்லறைய அந்த பைய காட்டுது. அவர் எடுத்துட்ட உடனே கரெக்டா அது ஸ்டாப் வரும்போது மறுபடியும் வாழை ஆட்டுச்சு, எங்க இறங்கணுமோ அங்க வாழை ஆட்டுச்சு. டிரைவர் வண்டி நிறுத்தினாரு, இறங்கிருச்சு. உடனே அந்த கடைக்காரரும் கூட இறங்கி இது யார் வீட்டு நாயின்னு பார்த்தா ஒரு சிக்னல் வருது சார், ரோடு சிக்னல் பார்த்து கிராஸ் பண்ணுது. நிறைய நாய் சிக்னலை மதிக்கிறதே இல்லை.
நீங்க ஏன் கை தட்டினீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றும் ஒன்றும் புரியல. சாதாரண ஒரு விஷயம் சொன்னேன், அவ்வளவுதானே. நிறைய நாய் சிக்னலை மதிக்கவே மாட்டேங்குது இல்ல? இந்த நாய் சிக்னலை மதிச்சது, மதிச்சுட்டு கிராஸ் பண்ணி அந்தாண்ட போச்சு. அந்த வீட்டுக்கு போய் சார் காலிங் பெல் அடிக்குது சார். அந்த வீட்டுக்காரன் கதவை திறந்தான். இந்த சூப்பர் மார்க்கெட்காரன் நினைச்சான் என்ன நாய் எவ்வளவு பிரில்லியன்ட்னு. ஆனா அந்த வீட்டுக்காரன் கதவை திறந்தவன் மட்டேன்னு அந்த நாய் தலைமையில ஒண்ணு வச்சான் பாருங்க. வச்சுட்டு அறிவு கெட்ட நாய் அப்படி. இந்த கடைக்காரன் கோபமா சொன்னான், இந்த மாதிரி ஒரு நாயை நான் என் லைஃப்லயே பார்த்தது இல்ல, எவ்வளவு பிரில்லியண்டா எல்லாம் பண்ணுது, அதை போய் அறிவு கெட்ட நாயேன்னு அடிக்கிறியே. அந்த வீட்டுக்காரன் சொன்னான் பாருங்க ஒரு வார்த்தை, எத்தனை தடவை இதுக்கு சொல்லியிருக்கேன் தெரியுமா, நீ போகும்போதே சாவியை எடுத்துட்டு போ, வந்து காலிங் பெல் அடிக்காத, திறந்துட்டு நீயா உள்ளவான்னு சொல்லி இருக்கிற, இந்த நாய்க்கு அது விளங்குச்சா அப்படின்னா. நீங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். நீங்க உங்க வாழ்நாள் முழுக்க பார்த்து பார்த்து எல்லாருக்கும் ஒண்ணு பண்ணியிருந்தா கூட இந்த நாய் இதை ஏன் செய்யல அப்படின்னு கேட்கறதுக்கு நாலு பேராவது உலகத்துல இருப்பான். இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கரெக்டா பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த நாய் இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு உலகத்துல நாலு பேர் ரெடியா தான் இருப்பான். அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. யாரு என்ன சொல்றாங்க அப்படிங்கறத பத்தி கவலைப்படக்கூடாது. பட் அதுக்கு ஒரு குவாலிபிகேஷன் வேணும். அது என்ன? அதான் அறிவு வளர்ச்சிக்கு அடையாளம். யார் புகழ் உரைக்கு மயங்குவதில்லையோ அவர்கள் விமர்சனங்களுக்கும் பயப்படுவது இல்லை. இதான் கிளாரிட்டி. யார் புகழுரைகளை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லையோ அவர்கள் விமர்சனங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். புகழுக்கு ஏங்காதீர்கள், உங்களை பற்றிய குறைகளையும் பொருட்படுத்தாதீர்கள். உங்களுக்கு மன அழுத்தமும் இருக்க முடியாது, மன வருத்தமும் இருக்க முடியாது. இதை தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு என்ன தெரியுங்களா, இப்ப நம்மளை குறை சொல்றதை பத்தி சொன்னேன். நம்ம கிட்ட சுத்தி இருக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா இருக்க முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா நம்ம கிட்ட கொஞ்சம் முன்ன பின்ன கணக்கு கொடுப்பாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு பத்து காசு இருபது காசு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. வருத்தப்படவே கூடாது. நான் படிச்ச பொன்மொழிகள்ல என்ன ரொம்ப தூக்கி சாப்பிட்ட பொன்மொழி என்ன தெரியுங்களா? நல்ல நீரில், இந்த வார்த்தையை கவனிக்கணும், நல்ல நீரில் மீன்கள் வாழ முடியாது. நல்ல நீரில் மீன்கள் வாழ முடியாது. அதுபோல் மிக நல்லவனுக்கு பின்னால் மக்களால் நிற்க முடியாது. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுங்களா? என்ன, அழுக்கான தண்ணியில தான் பூச்சியும் புழுவும் இருக்கும், மீன் இருக்கும். பளிங்கு மாதிரி தண்ணி சுத்தமா இருந்ததுன்னா மீனால வாழ முடியாது. அதனால இந்த நாட்டுல ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமா அப்படின்னா உழுகுறான்னு அர்த்தம், சான்ஸ் கிடையாதுன்னு அர்த்தம். கொஞ்சம் முன்ன பின்னதான் இருப்பான். இது லட்சத்துல இருக்கும், சிலது கோடியில இருக்கும், அதான் வித்தியாசமே ஒழிய பெருசா நீங்க அது எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா அப்படின்னா hundred percent perfection not at all possible. Practically not at all possible. Compromise இல்லாம உலகத்துல வாழ முடியுமா? சில பேர் சொல்லுவாங்க, என் டிரைவர் கொஞ்சம் புத்திசாலியா இருக்கலாம், என் செக்ரட்டரி இன்னும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா இருக்கலாம், என் ஒய்ஃப் இன்னும் கொஞ்சம் அறிவாளியா இருந்திருக்கலாம். இருந்திருந்தா உன்னை ரிஜெக்ட் பண்ணிருப்பாளே.
இப்ப நானே பாதியை ஒய்ஃப்ட்ட சொல்வேன், ஏன்னா இது உனக்கு தானா தோணாதா, உனக்கு இது தானாவே புரியாதான்னு. அதுக்கு ஒரு பதில் சொல்லுவா பாருங்க. புரிஞ்சிருந்தா நான் மீட்டிங்க்கு நானும் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கியிருப்பேன். புரியாததாலதான் திட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கேன். புரியுதா? புரியாததுங்கிறதுக்கு புரியுதான்னு கேக்குற. எப்படி புரிஞ்சிருந்தா நானும் மீட்டிங்க்கு ஒரு லட்சம் ரூபாய் கேட்டிருப்பேன், புரியாததாலதான் நான் இங்க உட்காந்து திட்டு வாங்கிட்டு இருக்கிறேன், புரியுதா அப்படின்ட்டு உள்ள போவா. அடுத்தாப்புல ஒரு கேள்வி கேட்டா சார் ஒரு நாள், உனக்கு எத்தனை தடவை நான் ட்ரெயின் பண்றேன், எவ்வளவு சொல்லி கொடுக்குறேன், உன்னை மறந்துடுறீங்க என்ன? என்ன எப்பவுமே நான் உங்களை விட அஞ்சு வயசு சின்னவ, எப்பவுமே நான் உங்களை விட அஞ்சு வயசு சின்னவ. என்ன அர்த்தம்? நீ எவ்வளவு குரோத்துக்கு போனாலும் என்னோட குரோத் கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கும், இது ஏன் உனக்கு விளங்கலன்னு கேக்குற. கரெக்ட், எப்பவுமே நான் உன்னை விட அஞ்சு வயசு சின்னவ, இது உனக்கு விளங்கலையா அப்படின்னு கேக்குற. இப்ப நாம நம்மளை விட நம்ம யாரையோ குறை சொல்றோம், இவங்க இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை. நீங்க லைஃப்ல அதை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா ஒரு வருத்தமா ஒரு வேதனையா எடுத்துக்கிட்டு எப்ப துன்பப்படுறதா இருந்தாலும் துன்பப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கு நான் வழக்கமா ஒரு சம்பவம் சொல்றது உண்டு. ஒரு தடவை மார்க்கெட்ல நம்ம ஊர்ல தெனாலிராமன் மாதிரி முல்லா நசுருத்தீன்னு ஒரு கதை சொல்லுவாங்க அராபுல. அவரு மார்க்கெட்ல கழுதையில இப்படி போயிட்டு இருக்கிறாரு. அங்க அராபுல எல்லாம் வந்து கழுதை அவங்க வீட்டுல வாகனமா வளரும். அதுல அதுல அவர் போயிட்டு இருக்கிறாரு, அதுல போயிட்டு இருக்கிறாரு, வேகமா போறாரு, பயங்கர வேகத்துல போறாரு. உடனே கடைக்காரெல்லாம் கேட்டான், முல்லா எங்க வேகமா போறீங்க, எங்க வேகமா போறீங்க, என்ன அவசரம், என்ன எனி ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டான். அவர் பதிலே சொல்லல, அவர் பாட்டுக்கு போயிட்டார். இவங்களுக்கெல்லாம் என்ன வருத்தம்னு கேட்டா நம்ம கேள்வி கேட்டு பதில் சொல்லலையேன்னு வருத்தப்படுவாங்க. இன்னைக்கு தெரிஞ்சுக்குங்க, ஒருத்தரை சௌக்கியமானு கேட்கறதா நம்ம வேலையை ஒழிய பதில் சொல்றதும் சொல்லாததும் அவன் இஷ்டம். நம்மால் பல பேர் நான் கேட்டேன் பதில் சொல்ல மூஞ்சியை திருப்பிட்டு போயிட்டான், இனிமே அவன் மூஞ்சில எப்படி முழிப்பேன், கேட்கறதோட என் வேலை முடிஞ்சு போச்சு. விருப்பப்பட்டா பதில் சொல்லலாம், விருப்பப்படாட்டி பதில் சொல்லாம போலாம். இப்போ டிவி இன்டர்வியூல போய் நாங்க உட்காடுறோம், எங்களை வேணும்னே இம்சை பண்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதாவது என்ன சொன்னா அவமானப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு கேள்வி கேட்பாங்க. உடனே சில பேர் என்ன பண்ணுவாங்க, தாட் பூட்டு மைக்கை புடுங்கி தூக்கி அந்தாண்ட போட்டு இன்டர்வியூ விட்டு அந்தாண்ட ஏஞ்சி போவாங்க. ஒன்னும் அவசியமே கிடையாது. நம்மளை இன்டர்வியூ பண்றவன் நாலு கேள்வி தப்பா கேட்டா என்ன சொல்லலாம், நெக்ஸ்ட் கொஸ்டின். ஏன் ஏய் கேட்கறதுக்கு உனக்கு ரைட் இருக்கிற மாதிரி பதில் சொல்லாயும் சொல்லாம இருக்கிறதுக்கு எனக்கு ரைட் இருக்குது. கேட்கறதுக்கு உனக்கு ரைட் இருக்குன்னா பதில் சொல்லவோ சொல்லாம இருக்கவோ எனக்கு ரைட் இருக்கு. நீ உன் ரைட்டை பாரு, நான் என் ரைட்டை பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின் முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு மைக்கு தூக்கி போட்டு டாட்டு பூட்டுன்னு பிபி எகிரி வீட்டுக்கு வந்து மாத்திரையை போட்டு எதுக்கு இதெல்லாம்? நம்ம வாழ்க்கையில எப்பவுமே என்ன பண்றோம், அவன் எப்படி இருக்கலாம், இவன் எப்படி இருக்கலாம். இவர் போகும்போது கேட்டான் ஏன் போற வேகமானு, பதில் சொல்லல. எல்லாரும் வருத்தப்பட்டான்.
மறுநாள் இவர் வராரு பாருங்க, கழுதையை விட்டுட்டு வந்தாரு. கேள்வியை மறுபடியும் கேட்டான், நேத்திக்கு நீ வேகமா போன, உன்னை நிறுத்தி நாங்க கேள்வி கேட்டோம், நீ ஏதாவது மரியாதையா பதில் சொன்னியா? நீ எங்க வேகமா போறேன்னு கேட்டோமே, பதில் சொன்னியா? அவர் கேட்டாரு, யாரு வேகமா போனா? நீ கரெக்டா சொன்ன. கழுதை. அதை கேட்கறதுக்கு ஒரு பயலுக்கு தைரியம் இல்லை, அந்த கழுதையை கேட்கறதுக்கு ஒரு பயலுக்கு துப்பு இல்லை. சும்மா உட்கார்ந்து போன ஏன் உயிரை எடுக்கிறீங்க, ஏன் வேகமா போன, ஏன் வேகமா போனேன்னு, ஏன் வேகமா போனேன் அதுக்கு தானே தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? இவெல்லாம் கேட்டான், உன் கழுதையை பத்தி உனக்கு தெரியாதான்னா. உங்களுக்கெல்லாம் ஏன் கழுதையை பத்தி தெரியாது என்ன? இது வரைக்கும் நான் சொன்னபடி அது நடந்ததே இல்லை. ஏன்? அது கழுதை சொன்னபடி கேட்டா அது அப்புறம் எப்படி? அது கழுதை சொன்னபடி கேட்காது. ஆனா நான் இப்ப ரொம்ப சௌரியமா இருக்கேன். எப்படி சௌரியமா இருக்கு? அது வேகமா போனா வேகமா வேலையை முடிச்சுக்கணும், மெதுவா போனா மெதுவா முடிச்சுக்கணும். அது தெக்க போனா தெக்க வேலையை முடிச்சிடணும், வடக்க போனா வடக்க வேலையை முடிச்சிடணும். நான் இப்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிறேன், கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டேன்னார். உங்களுக்கும் நான் அதே தான் சொல்றேன். நீங்களும் லைஃப்ல கம்ஃபர்டபுளா இருக்கணும்னா பல கழுதைங்களோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறத தவிர வாழ்க்கையில வேற வழி கிடையாது. பல கழுதைங்களோட காம்ப்ரமைஸ் பண்ணா மட்டும்தான் கம்ஃபர்டபுள் லைஃப் நடத்த முடியுமே ஒழிய, இவன் ஏன் இப்படி இருக்கிறான், அவன் ஏன் இப்படி இருக்கிறான், இவனுக்கு என்ன வந்தது, நம்ம அதை பத்திலாம் சீரியஸா எடுத்துக்கிட்டா அவங்க சொன்ன மாதிரி தினம் வந்து உங்களை தான் பார்க்க வேண்டியிருக்கும். நான் இப்ப அவங்க கிட்ட போகாம இருக்கிறதுக்கான ஏற்பாடு என்னென்ன உண்டோ அவ்வளத்தையும் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க எவ்வளவு சொன்னாலும் வர்றவங்க வருவாங்கிறாங்க. நீங்க சொன்னதுனால யாரும் வராம இருந்துட மாட்டாங்க, வர்றவங்க எல்லாம் வருவாங்க. குறைஞ்சபட்சம் ஒண்ணு பண்ணுங்க, என்ன நகைச்சுவை மன்றத்துக்காவது வந்துகிட்டு இருங்க, அப்ப அவங்க கிட்ட போற ஒரு நாலு பேர் குறைவீங்க. சார் சிரிக்கணும் சார், மனுஷன் மகிழ்ச்சியா இருக்கணும் சார். இல்லாட்டி மசில்ஸ் எல்லாம் கிராம்ப் ஆயிடும். அப்படியே அது வந்து சுருக்கம் முடிச்சு போய் அதுல எத்தனை விதமான நோய் வருது தெரியுமா? மன மகிழ்ச்சியோட இருப்பதற்குரிய ஒரு ஒரு தன்மையை நாம வைத்துக் கொள்ள வேண்டும். சிந்திக்க பழகணும், சந்தோஷமா இருக்கிறதுக்கு பழகணும். என்னென்ன வகையில இன்னொன்னு சொல்லட்டுமா? இதை சொல்லி நான் முடிச்சிடறேன், நிஜமாவே இதை சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது எது எது இயல்பா நடக்குதோ அது என்ன ஏதுன்னு போட்டு குடையக்கூடாது. தானா இயல்பா சில விஷயம் நடந்துரும். இப்போ நகைச்சுவை மன்ற ஆண்டு விழான்னு சொன்னா ஒரு பதினஞ்சு பேராவது பேசுவாங்க அப்படிங்கறத ஒண்ணும் பண்ண முடியாது, அதை மாற்ற முடியாது. நீங்க லைன்ஸ் ரோட்டரி எல்லாம் போனீங்கன்னா முதல்ல பேனர் பிரசன்டேஷன் அப்படின்னு ஒரு ரெண்டரை மணி நேரம் நடத்திட்டு அப்புறம் சொற்பொழிவாளரை சாப்பாட்டு நேரத்துல கரெக்டா விடுவாங்க. கரெக்டா அங்க அந்த அந்த சாப்பாடு திறந்ததுக்கு அப்புறமா பேசு, முடிஞ்சா பேசு அப்படின்னு விடுவாங்க. அதெல்லாம் பத்தி நமக்கு நம்ம இதெல்லாம் கவலைப்பட முடியுமா? எது இது சொற்பொழிவு நமக்கு சாப்பாடு போடுது, அவனுக்கு போடுதோ இல்லையோ நமக்கு சாப்பாடு போடுது, நாம பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும்? நான் என்னத்துக்கு சொல்ல வரேன், சில விஷயம் நடக்குதுன்னு சொன்னா உங்க லைஃப்லயே இது இது அறிவுபூர்வமாக இதை நான் ஆராய்ந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஓஷோ ஒரு கதை சொல்றாரு. இந்த தவளை இருக்குல்ல, தவளை, தவளைக்கு ஒரு கஷ்டம் உண்டு. அதுக்கு நடக்க முடியுமா? நீங்க தவளை நடந்து போய் என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? தத்தி தான் போகும் தவக்கலை. இந்த தவளைக்கு நடக்க முடியாது. அதுக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு காலை பின்னாடி இப்படி ஊனி அப்படி ஜம்ப் பண்ணி முன்னாடி காலை அப்படி வச்சு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் தவளை போகும். நமக்கு ரெண்டு கால் இப்படி அமைஞ்சு போச்சு, முன்னாடி கால் இந்த பின்னாடி காலை ஊனி முன்னாடி காலை அப்படி ஜம்ப் பண்ணி நம்ம போக வேண்டியிருக்குன்னு தன்னை பத்தி வருத்தப்பட்டுக்கிட்டு தவளை என்ன பண்ணுச்சு, இது என்ன இப்படி இருக்குன்னு திரும்பி பார்க்கும்போது இதுக்கு ஒரு பேரு தமிழ்ல இருக்கு, ரயில் பூச்சின்னு ஒரு பூச்சி சொல்லுவான், மரவட்டைன்னு சில பேர் சொல்லுவான். நீங்க அதுல ரெண்டு டைப் இருக்கு, கருப்பு ஒண்ணு இருக்குது, இன்னொன்னு சிவப்பு ஒண்ணு இருக்குது. கருப்பு கொஞ்சம் சின்னதா இருக்கும், சிவப்பு வந்து வந்தே பாரத் மாதிரி இருக்கும், இது வந்து கொஞ்சம் பேசஞ்சர் மாதிரி இருக்கும். அந்த அந்த சிவப்பா இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு எண்ணி பார்த்தீங்கன்னா கால் எப்பவாவது பொழுது போகாத போது வச்சு எண்ணி பாருங்க, அப்பதான் உங்களை பத்தி பக்கத்து வீட்டுக்காரன் தப்பா நினைப்பான். நீங்க அதை எண்ணி பாருங்க, I think ஒரு இருநூறு காலாவது இருக்கும். அதுக்கு ஒரு இருநூறு காலாவது இருக்கும். எதுக்கு? அந்த பூச்சிக்கு. இந்த தவளை என்ன கேட்டுதான் அதை பார்த்து, எப்படி உன்னால நடக்க முடியுது, எனக்கு இந்த ரெண்டே காலை வச்சுக்கிட்டு இந்த கால் போறது வர்றதுங்கிறதே நடக்க மாட்டேங்குது, நீ இருநூறு கால் வச்சிருக்கிறியே, எந்த காலை முன்னாடி வைப்ப, எந்த காலை பின்னாடி வைப்ப, எந்த காலுக்கு அப்புறம் எந்த கால் அப்படிங்கறதுல உனக்கு தடுமாற்றமே வராதா, எப்படி நடக்கிற கொஞ்சம் சொல்லி காட்டு அப்படின்னு. அதுக்கு அப்புறம் தான் அந்த பூச்சி யோசிக்க ஆரம்பிச்சுதான், நாம எப்படி நடக்கிறோம், நம்ம எந்த காலை முதல்ல வைக்கிறோம், ஏன் அந்த காலை வச்சு அப்புறம் இந்த காலை வைக்கிறோமா, இந்த காலை வச்சு அந்த காலை வைக்கிறோமா, அன்னையிலிருந்து அதால நடக்கவே முடியலன்னா. இப்ப நான் சொல்ற விஷயம் சாதாரணமான விஷயம் இல்லைங்க. பல பேர் லைஃப்ல வேண்டாத விஷயங்களை குடைய ஆரம்பிச்சுதான் அவன் லைஃபையே கெடுத்து ஒரு அரைப்பைத்தியமா தெரிஞ்சுக்கிட்டே உட்கார்ந்துருப்பான். அதை ஏதோ குண்டலினின்னு ஒண்ணு இருந்தா இருந்துட்டு போகுது, இல்லைன்னா இல்லாம போகுது. அந்த குண்டலினி ஏறுமாமே சார், அது இங்கேருந்து மேல ஏறுமா, நிஜமாவே ஏறுமா, ஆஃப் ஹெச்பி மோட்டர் வச்சா ஏறுமா, அது ஏறவன் அரலூசா மாறிடுவானாமே, கரெக்டா நான் ஏத்தி பார்க்க, இதெல்லாம் நமக்கு வேண்டியதே இல்லை. உனக்கா குண்டலினி ஏறுனா ஜம்ப் பண்ணு, குண்டலினி ஏறலையா கம்முன்னு விட்டுடு. இது எப்படி என்ன ஏதுன்னு ரிசர்ச்ல போய் நீ மாட்டேன்னா பல சமயத்துல கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இப்ப நீங்க பல பேர் சொல்லுவாங்க, எனக்கு வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனையா இருக்கு, தாயத்து கட்டலாமான்னு யோசிக்கிறேன். நான் ரிலீஜியஸ் ஃபெய்த்தை கிண்டல் பண்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நான் எந்த மத ஒரு விஷயத்தையும் குறை சொல்லலை. எல்லா மதங்கள்லையுமே இது மாதிரி நம்பிக்கை இருக்கு, எல்லா மதங்கள்லையுமே இருக்கு. அதாவது ப்ரே பண்ணி பார்க்கலாம், தொழுகை பண்ணி பார்க்கலாம், கயிறு கட்டி பார்க்கலாம், தாயத்து கட்டி பார்க்கலாம், இதெல்லாம் ஒவ்வொரு ரிலிஜன்லையுமே இருக்கு. ஸோ எனக்கு எந்த ரிலிஜனை பற்றியும் தனிப்பட்ட முறையில் நான் விமர்சனம் பண்ணல. பல பேர் என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுன்னா நான் இந்த ப்ராப்ளத்திலேருந்து வெளியே வருவேன், நான் என்ன பண்ணுனா இந்த ப்ராப்ளத்திலேருந்து வெளியே வருவேன், அதுக்கான வழியை சொல்லி கொடுத்துட்டு போறேன். புத்தர் ஒரு முறை உட்கார்ந்து இருந்தாரு, குடிக்கணும் தண்ணீர்னு அவருக்கு தோணுச்சு. ஆனந்தன்கிற சிஷ்யனை கூப்பிட்டு சொன்னாரு, ஆனந்தா எனக்கு தண்ணி குடிக்கணும் போல் இருக்கு, அந்த சுனையில ஒரு மலையிலேருந்து தண்ணி விழுது, அந்த சுனையில அங்க விழுது பத்தியா, அந்த இடத்துல போய் எனக்கு தண்ணி எடுத்துட்டு வா, அங்க தண்ணி நல்லா இருக்கும், போய் எடுத்துட்டு வா, என் கமண்டலத்தை எடுத்துக்கோ, தண்ணி எடுத்துட்டு வா. இவர் போய் அந்த இடத்துக்கு போகும்போது ஒண்ணு நடந்து போச்சு சார். ஒரு மாட்டு வண்டிக்காரன் மாட்டு வண்டியில வந்து அந்த அந்த பகுதியை, அந்த சின்ன ஓடை, அந்த ஓடையை கிராஸ் பண்றான். உங்களுக்கு தெரியும், மாட்டு வண்டி சக்கரம் அதுல ஏறி இறங்குனா தண்ணி என்ன ஆகும்? கலங்கி போச்சு. அப்படியே கலங்கி போன உடனே கமண்டலத்தோட நிக்கிறான். கலங்கின தண்ணியை எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னா அது தெளியுமான்னு பார்த்தான். அந்த வாட்டர் வர்ற ஃபோர்ஸ்ல தெளியவே இல்லை. அவன் உடனே திரும்பி வந்து கேட்டான் புத்தர்கிட்ட, அந்த இடம் கலங்கிருச்சுங்க தண்ணி, நான் வேணா ஒண்ணு பண்ணட்டுமா, ஒரு பதினஞ்சு அடி இன்னும் அந்த பக்கமா போய் அந்த தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னா. ஆஹா, அந்த இடத்துல இருந்து தான் தண்ணி வேணும் எனக்கு, அதே இடத்துல இருந்து தான் தண்ணி வேணும். இவன் மறுபடியும் போய் நின்று இப்படியே பார்த்தான். பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, தெளியவே இல்லை. திரும்பி வந்தான், என்னங்க தெளியல அந்த இடத்துல, நான் வேணா இந்த பக்கமா ஒரு பத்தடி தள்ளி போய் எடுத்துட்டு வரட்டுமா? வேணாம், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ அங்கேயே போய் எடுத்துட்டு வா. இது மாதிரி ஒரு மூணு நாலு தடவை அலைய விட்டுட்டு கடைசியா ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு தெளிஞ்சிருச்சுங்க. நல்ல தண்ணி அவன் கமண்டலத்துல எடுத்துட்டு வந்து புத்தர் கொடுத்தான். இப்பதான் புத்தர் ஒரு கேள்வி கேட்டாரு, ஆனந்தா, இந்த தண்ணீர் தெளிவடைவதற்கு நீ என்ன செய்தாய்ன்னு கேட்டார். இந்த தண்ணீர் தெளிவடைவதற்கு நீ என்ன செய்தாய் அப்படின்னு கேட்டார். அவன் சொன்னான், நான் ஒன்றுமே செய்யவில்லை அப்படின்னா. இதுதான் வாழ்க்கையே. சில பேர் தங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்காக இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று மேலும் மேலும் பிரச்சனைகளை சாக்கடையாக்கி விடுகிறார்கள். சில நேரங்களில் நீ ஒன்றுமே செய்யாமல் இருந்தால் அந்த பிரச்சனை தானாகவே தெளிவடையும். இந்த அடிப்படை சீக்ரெட் பல பேருக்கு புரியல. என்ன தெரியுங்களா? இது வந்த உடனே அப்படி பண்ணி பார்க்கலாமா, இப்படி பண்ணி பார்க்கலாமா, அப்படி பண்ணி பார்க்கலாமா, ஒண்ணும் வேணாம், அந்த கிளாஸுக்கு போலாமா, இந்த சாமியார்ட்ட போலாமா, இந்த தாயத்தை கட்டலாமா, இந்த யாகத்தை பண்ணலாமா, இந்த அதை உருட்டலாமா, இதை பண்ணலாமா, இது என்ன பண்ணாலும் சரி, சில நேரங்களில் உங்களுக்கு எதையும் செய்யாமல் இருப்பதன் மூலமாகவே பிரச்சனை தீர்ந்து விடும்.
இது பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. புத்த மடத்துக்கு நீங்க போய் ஒருத்தன் பைத்தியம் முடிச்சு போச்சுன்னு சொன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. வேலைக்கு அவன் சாப்பிடலாம், அவனை யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க, யாருமே கண்டுக்க மாட்டாங்க, அவனை பத்தி எந்த கவலையும் பட மாட்டாங்க. அவனுடைய ஈகோவுக்கு இவங்க எந்த விதமான மரியாதையும் கொடுக்காம பேசாம இருக்க இருக்க அவனுடைய அந்த பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சு போய் அவன் நார்மல் ஆயிடுவான், அந்த இடத்த விட்டு அப்படியே போயிடுவான். இது எதுக்காக சொல்ல வர, எல்லா பிரச்சனைகளையும் உங்கள் சிற்றறிவை வைத்துக் கொண்டு தீர்க்க தொடங்கினால் அந்த ரயில் பூச்சி நடப்பது எப்படி என்று யோசித்த பிறகு நடக்க முடியாமல் போனதை போல வாழ்க்கையில் சில செயல்கள் எப்படி நடக்கிறது என்று நீங்கள் கவலைப்பட ஆரம்பித்தால் அந்த செயல் செய்ய முடியாதபடி போய்விடும். சில நேரங்களில் சும்மா இருப்பதே கூட மிகப்பெரிய நிம்மதியை தரும். சும்மா இரு சொல்லற. வணக்கம்.